ரொம்ப சந்தோஷமான ஒரு வருஷம் அது. ஏன்னா 25 வயசாகுது, 25 வருஷம் சினிமாவில். அண்ட் விண்ணை தாண்டி வருவாயா வந்து 25வது படம் இந்த மாதம் ரிலீஸ் ஆகுது இந்த வருஷத்தில். பொதுவாக வந்து இந்த ஒரு கடைசி ஒரு 3-4 வருஷமாக எந்த ஒரு ஒரு செலிப்ரேஷனோ கொண்டாட்டமோ ஃபேன்ஸ் அந்த மாதிரி எதுவுமே மீட் பண்ணல. பட் இந்த வருஷம் பார்க்கலாம், எல்லாரையும் மீட் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. 25 வருஷம் இன்னைக்கு நான் இங்கே சினிமாவில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து 25 இயர்ஸில் வந்து ஒரு பெரிய இடத்த பிடிக்கல அப்படின்னு சொன்னாலும் ஒரு ஒரு அழகான ஒரு ஒரு இடம் எனக்குன்னு இன்னைக்கு சினிமாவில் கிடச்சிருக்கு. அதை நினைக்கும் போது அதுக்கு நிறைய காரணம் இருக்குது. முதல்ல எங்கள் அப்பா இல்லைன்னா கண்டிப்பாக நான் வந்து இன்னைக்கு இந்த நிலமையில இருக்க முடியாது. ரெண்டாவது என்னோடய ஃபேன்ஸ் கண்டிப்பாக நான் சொல்லணும். ஏன்னா என்னை வந்து தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ப்ரெஸ் அண்ட் மீடியா என்னை பற்றி எவ்வளோ கான்ட்ரவர்சிஸ், என்ன விஷயங்கள் எவ்வளோ இது வந்திருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் வந்து என்னை தூக்கி பிடிச்சி என்னை வந்து ஒரு என்ன சொல்கிறது இந்த நிலைமைக்கு இந்த ஒரு அழகான இடத்த கொடுத்ததும் வந்து பத்திரிக்கை தான். ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை இன்னைக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா என்ன நிறைய பேர் கேட்டாங்க, 25 வருஷம் ஆகுது, இதில் ஏதாவது பண்ண போறீங்களா, ஏதாவது நல்ல விஷயங்கள் செய்யுங்க, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்க, அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. ஆக்சுவலாக நான் வந்து இந்த பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதுக்கு ஹெல்ப் பண்ணுறது, எங்களால் ஒரு ரசிகர் மன்றத்துக்கு பண்ணுறது நான் ஏன் இப்போ பண்ணல அப்படின்னு சொன்னேன்னா, இப்போ நான் இருக்க நான் செய்யும்போது சிம்பு வந்து ஒரு பெரிய ஆள் ஆகிறதுக்காக இந்த மாதிரி சும்மாவே பில்டப் பண்றாரு, அது செய்யறாரு இது செய்யறாரு, இதெல்லாம் வந்து சும்மா ஏமாத்து வேலை அப்படின்னு சொல்லி தேவையில்லாம பேசுவாங்க. எனக்குன்னு ஒரு ஒரு இடம் எனக்கு தெரியும். அந்த ஒரு ஒரு இடத்துக்கு நான் வரும்போது இதுக்கப்புறம் சிம்புவுக்கு வந்து இதெல்லாம் பண்ணி தான் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு தேவையில்லைன்ற ஒரு இடம் வரும்போது அந்த மாதிரி விஷயங்கள் நான் கண்டிப்பா பண்ணுவேன். அதுக்காக நான் அரசியல் வந்து தான் செய்யணும் அப்படிங்கிறது வந்து அவசியமே இல்லை. ஏன்னா எனக்கு அரசியல் தெரியாது அண்ட் எனக்கு வந்து அதில் உடன்பாடும் கிடையாது. எனக்கு சினிமா மட்டும்தான், பிறந்ததுலேருந்தே நான் சினிமா தான் பார்த்துட்டு இருக்கேன், நான் சினிமாவில் தான் வளர்ந்தேன். ஸோ இதில் மேலும் மேலும் வந்து நிறையா படங்கள் நல்லா நடித்து ஒரு நல்ல ஒரு இடத்த பிடிக்கணும், மக்கள் வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி நல்ல படங்கள் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம்.
அசல் விளம்பர ஸ்டைலில் வந்து அஜித் வந்து சிகரெட் பிடிக்கிற அப்படி ஒரு காட்சி இருக்கு.
ம் ம்
அதுக்கு வந்து அன்புமணி ராமதாஸ் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதை பற்றி என்ன?
ம் அதாவது சிகரெட் பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். ஸ்மோக்கிங் is injurious to ஹெல்த்துங்கிறத எந்த அளவுக்கு நம்ம வந்து எல்லாருக்கும் இது பண்ண முடியுமோ நம்ம காட்டி தான் ஆகணும். அதே நேரத்தில் சினிமான்னு பார்க்கும்போது சினிமாவில் வந்து ஒரு கேரக்டர் வந்து தம் அடிக்கிறாரு இல்லை தண்ணி அடிக்கிறாரு, அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு விஷயங்கள் பண்ணாலும் சினிமாங்கிறது வந்து யதார்த்தமான இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு இயல்பான வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை ஒரு என்டர்டெயின்மெண்ட்டோட கொடுக்கறது தான் மீடியா. ஸோ அதில் வந்து நம்ம வந்து என்ன சொல்றது அதெல்லாம் அவாய்ட் பண்ணி பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். மேபி ஒரு சில படங்கள்ல நம்ம தவிர்க்கலாம். ஒரு படத்துல வந்து அந்த கேரக்டருக்கு வந்து ஒரு தம் அடிக்கிற மாதிரியோ ஒரு காட்சி வந்தது அப்படின்னு சொன்னா அதை பண்ணி தான் ஆகணும்.
லைக் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 5 இயர்ஸ் நீங்கள் இந்த ஃபீல்டில் வந்து வந்து எல்லாம் ஜாலி கேரக்டர்ஸ் அந்த மாதிரி தான் பேர் நல்லா இன்னும் பேர் சொல்கிற மாதிரி கேரக்டர் லைக் கௌதம் மேனன் மாதிரி இப்போ நடிக்கிறீங்க.
ம் ம்
அதை பற்றி இன்னும் நல்லா வரணும்.
இல்லை, பொதுவாக நான் இந்த 25வது படம் எனக்கு விண்ணை தாண்டி வருவாயா. ஒரு எல்லாரும் கேட்டாங்க, ஒரு மாஸ் ஹீரோ நீங்கள், எதுக்காக நீங்கள் போயிட்டு ஒரு சாஃப்டான ஒரு படம் பண்ணுறீங்க, இவ்வளோ சாஃப்டாக வேற மாதிரி அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் சாஃப்ட்டு ஆக்ஷன் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் வந்து ஒரு நடிகன், ஒரு நல்ல படத்தில் நடிக்கணும், அவ்வளோதான். நான் நினச்சிருந்தேன்னா என்னோட 25th film ஒரு ஆக்ஷன் ஃபிலிமாக வந்து பண்ணியிருந்திருக்கலாம். பட் நான் அந்த மாதிரி பண்ணலை. ஏன்னா மோர் தென் எல்லாத்தையும் விட நான் ஃபேன்ஸ் ரொம்ப நம்புறேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து இல்லை, நம்ம எது பண்ணாலும் வந்து இல்லை, அதை ரசிக்கிறவங்க தான் வந்து உண்மையான ஒரு ஃபேன். ரெண்டாவது, என் ஃபேன்ஸை சந்தோஷப்படுத்துறதை விட என் ஃபேன்ஸ் எல்லாம் பெருமைப்படுத்தணும்னு நினைச்சேன். அதுக்காக தான் இந்த கௌதம் மேனன் படம் ஒத்துக்கிட்டேன். ரொம்ப வித்தியாசமா வந்திருக்கு. இந்த 25வது படமா விண்ணை தாண்டி வருவாய் அமைஞ்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். கிண்டல் பண்றாங்க அப்படின்னு சொன்னா சும்மா ஒருத்தரை கிண்டல் பண்ண முடியாது இல்லையா? இப்போ யாருமே ஊர் பேர் தெரியாதவரை கிண்டல் பண்ணா யார் சிரிப்பாங்க, யார் ரசிப்பாங்க, யாருக்குமே தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு இடத்துல இருக்கிறவங்களை கிண்டல் பண்ணும்போது தான் வந்து ஜனங்களுக்கு தெரியும். அது வந்து ஸ்பூஃப். அது இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா நிறைய படங்கள், ஸ்கேரி மூவி அந்த மாதிரி படங்கள்லாம் வந்திருக்கு. அண்ட் ஒன்னொன்னு அதை வந்து நம்ம வந்து என்ன சொல்றது, இந்த மாதிரி எப்படி அவங்க பண்ணுவாங்க, எப்படி கிண்டல் பண்ணலாம் அப்படின்னு கேட்கறதுக்குலாம் வந்து யாருமே கேட்க முடியாது. ஏன்னா சினிமாங்கிறது வந்து யார் வேணா அவங்களுடைய கருத்தை வந்து வெளிப்படுத்துற ஒரு இது. அதுல வந்து என்ன வேணா நீங்க படம் எடுக்கலாம், இதுதான் எடுக்கணும் அதான் எடுக்கணும் நம்ம யாரையும் சொல்ல முடியாது. அதே நேரத்தில் அவங்க கிண்டல் பண்றது என்னையோ இல்லை வந்து ஒரு ஆக்டரையோ அப்படிலாம் எனக்கு தோணல. சினிமாவை கிண்டல் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக கிண்டல் பண்ணியிருக்கிறது வந்து சினிமா பார்க்குற ஆடியன்ஸ் தான். அதனால வந்து அதை வந்து ஆடியன்ஸ் எப்படி எடுத்துக்கிறாங்களோ அது அவங்களுடைய பர்சனல் விஷயம். அது எனக்கு அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. அதான் என்ன மட்டும் இல்லையே, எல்லா நடிகர்களையும் சேர்ந்து தான் சொல்றாங்க. இதுல வந்து தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன். நம்ம அன்னைக்கு அந்த இடத்துல இருக்கிறதுனால தான் கிண்டல் பண்றாங்க. ஸோ அதனால அது வந்து எனக்கு ஆக்சுவலாக சந்தோஷம் தான், என்ன பண்றாங்களா அப்படின்றது மாதிரி தான் இருக்கு.
வந்து தனுஷ் சாரும் நீங்களும் இணைந்து நடிக்கிறீங்கன்னு சொன்னாங்க.
இணைந்து நடிக்கிறோன்னு யார் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல.
தனுஷ் சார் ஒரு
சொன்னாங்க, அவரு சொல்லியிருந்தாருன்னா சந்தோஷம். என்னன்னா நடிக்கிறத பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கு தான் வந்திருக்கோம் இங்க. பட் அதுக்கான கதை அந்த மாதிரியான ஒரு படம் அதெல்லாம் அமைஞ்சதுன்னா கண்டிப்பா நடிக்கலாம். நான் வந்து நடிக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்ல, அந்த மாதிரி கதை இது வரைக்கும் எதுவும் செட் ஆகல. ஒரு 2-3 டைரக்டர்ஸ் வந்தாங்க, கேட்டாங்க நீங்களும் தனுஷும் சேர்ந்து நடிச்சா நல்லா இருக்கும். பட் கதை அந்த அளவுக்கு செட் ஆகல.
பழைய நண்பர்கள்ல இருந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள். குறிப்பா நயன்தாரா சொன்னாங்க.
குறிப்பா நயன்தாரா அப்படின்னா எனக்கு புரியல. இப்போ இவர் Vijay sir, Ajith sir, Suriya and நிறைய இண்டஸ்ட்ரியில இருந்து லைக் ஆர்யா, எல்லாருமே என்னோட விண்ணை தாண்டி வருவாயா டீம், கௌதம் மேனன், இண்டஸ்ட்ரியில எல்லாருமே ஃபோன் பண்ணி விஷ் பண்ணாங்க. அவ்வளோதான்.
நயன்தாரா விஷ் பண்ணாங்க.
புரியல, அவங்க விஷ் பண்ணாங்களா இல்லையாங்கிறத பத்தி நான் தான் கவலைப்படணும். நீங்க ஏன் ரொம்ப ஃபீல் பண்றீங்கன்னு தெரியல.
இந்த ஒரு 2 வருஷமா வந்து ஆக்சுவலாக ரொம்ப என்ன சொல்றது, அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சு ஓரளவுக்கு என்ன சொல்றது, பெரிய நான் கொஞ்சம் நிம்மதியாக நல்லா சந்தோஷமா இருக்கேன். அண்ட் விண்ணை தாண்டி வருவாயா வந்ததுன்னா அதுக்கப்புறம் வந்து நான் பண்ற படங்கள் எல்லாமே கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். இந்த படம் வந்து ஒரு ட்ரையாக ஒரு அட்டம் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த படம் இந்த 19 படம் ரிலீஸ் ஆகுது. படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அடுத்த படம் வந்து ஒரு 2-3 ப்ராஜெக்ட் வந்து பேசிகிட்டு இருக்கேன். பாலிபன், அதுக்கப்புறம் சாமி அவங்க ப்ரொடக்ஷனில் ஒரு படம் இருக்குது. அண்ட் அது போக சில இன்னும் 2-3 பெரிய டைரக்டர்ஸ் படம் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த படம் ரிலீஸ்க்கு அப்புறமா தான் எதுவாக இருந்தாலும் டிசைட் பண்ணுவேன்.